அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கு யுகன். நான் யூடி தொடக்கப்பள்ளியில் தொடக்கநிலை இரண்டு படிக்கிறேன். நான் ஒரு திருக்குறளை ஒட்டி கதை சொல்லப் போகிறேன். ஒரு அழகான ஊரில் ரவின்னு ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு ஒரு சிற்பி ஆகணும்னு ஆசை. அவ அவனோட குடும்பம் ஒரு ஏழையான குடும்பம். அதனால அவனுக்கு முறையான பயிற்சி கிடைக்கல. ஒரு நாள் அவன் ஆற்றோரமாக போகிறப்போ ஒரு அழகான பாறாங்கல்லை பார்த்தான். அவன் நினச்சான், இதில் தான் என்னுடைய முதல் சிற்பம் இருக்கணும். அவனுக்கு பெரிய பெரிய கருவிலாம் இல்லை, அவனுக்கு ஒரு கூர்மையான கல் மட்டும்தான் இருந்துச்சு. அதை வச்சு அவன் தினமும் செதுக்கி செதுக்கி பார்த்தான். ஆனால் அது ஒன்றுமே ஆகலை. அவனோட கையை தான் வீங்கி காயமாகி ரத்தம் வந்துச்சு. அந்த ஊர் மக்கள்லாம் அவனை நீ பெரிய சிற்பியெல்லாம் உன்னால் ஆக முடியாதுன்னு கேலி செஞ்சாங்க. ஆனால் ஒரு நாள் அவனுக்கே தோல்வி பயம் வந்துருச்சு. அவன் கடை தெருவில் நடந்து போயிட்டுருக்கிறப்போ திடீர்னு மழை வந்துருச்சு. அப்போது ஒரு பழைய கடையில் போய் ஒதுங்கி நின்னான். அங்கே இருந்த ஒரு பெரியவர், சிறுவனே ஏன் சோகமாக இருக்க அப்படின்னு கேட்டார். ரவி நடந்தது எல்லாத்தையும் சொன்னான். அப்போது அந்த பெரியவர் மேசைக்கு அடியிலேருந்து ஒரு பழைய விளக்கு எடுத்தார். அவர் சொன்னார், இந்த விளக்கு தான் எனக்கு முன்னாடி காலத்தில் பெரிய செல்வம், இதுதான் எனக்கு இருட்டில் கூட வெ வெளிச்சம் தந்துச்சு. ஆனால் அதோட ஒளி மங்கி போயிடுச்சனால நான் அதை உப உபயோகப்படுத்தாமல் விட்டுட்டேன். இதே மாதிரி தான் உன்னோட கனவும், நீ அதை விட்டுட்டேன்னா அதுவும் உன்னை விட்டு போயிடும் அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னார். அவர் சொன்ன வார்த்தைகள் ரவியினுடைய மனதில் தீ மாதிரியே இருந்துச்சு. அவன் தினமும் அதை செதுக்கி செதுக்கி பார்த்தான். ஒரு நாள் அந்த கல் உடஞ்சிடுச்சு. அப்போது ரவி அதை வச்சு ஒரு சிங்க சிலையை செஞ்சான். அப்போது அந் அவனை கேலி செய்தவங்க வியந்து பார்த்தாங்க. அ அப்போது அந்த ஊருக்கு வந்த ஒரு வணிகர் இந்த சிலையை யார் செஞ்சான்னு கேட்டாங்க. அந்த ஊர் மக்கள் ரவியை தான் சொன்னாங்க. அப்புறம் அந்த வணிகர் ரவி கிட்ட, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரவி, எனக்கு உலகத்திலே சிறந்த சிற்பிக்கிட்ட எனக்கு பயிற்சிக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வணிகரும் சரின்னு சொன்னாங்க. அப்புறம் பல ஆண்டுகள் கழித்து ரவியும் ஒரு சிறந்த சிற்பியானான். அப்போ ஒரு சிறுவன் ரவி கிட்ட, ஐயா வெற்றிக்கு ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போது ரவி சொன்னா, ஒரு கல் சிலையாக பல வருடங்களாகும், அதை செதுக்க பல மாதங்களாகும், ஆனால் உன்னுடைய வெற்றியை வேணாம்னு சொல்றதுக்கு ஒரு நொடி போதும்னு சொன்னாங்க. அப்போது இதுதான் திருவள்ளுவர் முயற்சி திருவினையாக்கும், முயற்றுமை இன்மை புகுத்திவிடும் என்று கூறியுள்ளார். நன்றி, வணக்கம்.
நன்றி.